ஸோ எல்லாருக்கும் வணக்கம். unacademy-யோட 75வது கிளை இப்பொழுது கோவையில். இந்த unacademy-ங்கிறது ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்தியாவில் எத்தனையோ ஒரு எஜுகேஷன் சென்டர்ஸ் வந்து இருக்கிறப்போ, நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சாதாரண குழந்தைகளும் நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல படிக்கணும் அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். அதனால வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுக்கு கிரியேட் பண்றோம். ரெண்டாவது விஷயம் வந்து ஃபேக்கல்டிஸ். ஃபேக்கல்டிஸ்ங்கிறது வந்து இந்திய அளவில் ஐஐடியில் தேர்ச்சி பெற்றக்கூடிய ஃபேக்கல்டிஸ் எல்லாத்தையுமே வந்து இங்கே வர வச்சிருக்கோம். சர்வசாதாரணமாக ஒரு ஃபேக்கல்ட்டின்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஜேஇல நல்ல லெவல்ல நம்ம குழந்தைகளுக்கு மார்க் வாங்கணும்னா அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்டான ஒரு ஃபேக்கல்ட்டி சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட் வந்து இங்க நம்ம தர்றோம். மூணாவது வந்து ஒரு நம்ம சமச்சீர் கல்வியில, ஏன்னா நாமெல்லாம் சமச்சீர்ல படிச்சவங்க தான், சமச்சீர் கல்வியை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போற அளவுக்கு நான் உங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்கலாங்கிற ஒரு வரைமுறையை ஏற்படுத்தி, அந்த வரைமுறைக்கு ஆஃப்லைன்லயும், ஒருவேளை நான் நைட்டு வீட்டுக்கு போய் எனக்கு யார் சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னா, ஆன்லைன்ல 24 மணி நேரமும் ஒரு ஃபேக்கல்ட்டியை புக் பண்ணி டவுட் இருந்தா கூட 12:30 மணிக்கும் கூட வந்து நீங்க டவுட் பண்ணி வந்து கிளியர் பண்ணலாம். இதுதான் இந்த unacademy-யோட ஒரு முக்கியமான விஷயம். இதுல பாத்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லா மற்ற காம்படிட்டர்ஸ் இருந்தாலும் நம்மளோட கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தமிழ் மீடியம் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டும் சேர்த்து சொல்றக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு 90%, 90%ங்கிறது ஃபார் எக்ஸாம்பிள் எப்படி சொல்ல போனோம்னா, ஒரு மாசம் 1000 ரூபா அவங்க கட்டினா போதும். அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்ள வந்து கொஸ்டின் பேப்பருக்கு மட்டும் கட்டினா போதும். நீட் ரிப்பீட்டருக்கான ஃபுல் சப்போர்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது வந்து இந்த வருஷத்துக்கான ஒரு லான்ச்சிங் ஆஃபரா வந்து நம்ம வந்து இது ப்ரொவைட் பண்றோம். ஸோ குழந்தைகள் எங்கிருந்தாலும் அவங்களுக்கு தமிழ் medium, English medium, government school குழந்தைகள் எங்கிருந்தாலும் அவங்களுக்கு முழு சப்போர்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். இது வந்து 75வது கிளை இப்போ கோவை மாவட்டத்துல. கோவை மாவட்டம்னா இந்தியால 75வது கிளை, தமிழ்நாட்டுல இது இரண்டாவது கிளை. முதல் வந்து சென்னையில, ரெண்டாவது வந்து கோயம்புத்தூர்ல. கோயம்புத்தூர்ல ராம்நகர் விவேகானந்தா ரோடு அப்படிங்கிற இடத்துல வந்து பாபா டவர்ஸ்ல வந்து நம்ம வந்து இந்த கிளையை நிறுவிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 250 ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வந்து ஒரே டைம்ல படிக்கிற மாதிரி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த துவக்க விழாவுக்கு திரு எல் முருகன் ஜி அவர்கள், Honourable Minister of State, Minister of Parliamentary of Affairs, அவரு இங்க வந்து இந்த unacademy-யோட 75வது கிளையை துவக்கி வச்சதுல மிக மிக பெருமை கொள்கிறோம். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பொறுத்தளவுக்கு இங்க இருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்னா, ஐஐடியன்ஸாக இருக்கக்கூடிய ஃபேக்கல்டிஸ் நம்ம எடுத்திருந்தாலும் students counsellor, parents counsellor, admin counsellors, அது இல்லாம நம்ம தமிழ் மீடியம் இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டிக்கு தமிழ்ல டீச் பண்றக்கூடிய ஃபேக்கல்டிஸ்க்கும் கிட்டத்தட்ட ஒரு மினிமம் எடுத்தோம்னா இந்த ஒரு சென்டர்ல மட்டும் ஒரு 80 பேர் ஃபேக்கல்டிஸ் வந்து நம்மளோட டிராவல் பண்றதுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்க இருக்கு. ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 40 பேர் இங்க ஒர்க் பண்றாங்க. ஆமா.
போன வருஷம் பாத்தீங்கன்னா ஆல் இந்தியா ரேங்க் 1, ஜேஇ மெயின்ஸ்ல ஆல் இந்தியா ரேங்க் 1 எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த வருஷம் நேத்து மிட் நைட் 12 மணிக்கு ஜேஇயோட மெயின்ஸ் ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் ஆயிருக்கு. இந்த unacademy கிளை ஆரம்பித்தது வந்து செப்டம்பர் மாசத்துல இருந்து நாங்க முயற்சி எடுத்து பண்ணிட்டு இருந்தாலும், அந்த ஃபேக்கல்டிஸ் மூலியமா எங்ககிட்ட இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஸ்டூடெண்ட்ஸ்ல எங்ககிட்ட மூணு ஸ்டூடெண்ட்ஸ் 99.93 பர்சன்டைல், மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 99.93 பர்சன்டைல் எடுத்து ஹையஸ்டா கோயம்புத்தூர்ல வந்து ஹையஸ்ட் மார்க்கா வந்து இப்போ அச்சீவ் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம நீட்ல வந்து போன வருடம் 720க்கு 720 எடுத்திருக்காங்க. 720க்கு 715 எடுத்து ஹையஸ்ட் ஸ்கோரா வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஆமா.